அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா முந்திரி கொல்லையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த பூவெல்லாம் எப்படி கருகி போயிருக்குன்னு. இது ஒரு வகையான நோய் தாக்குதல். இதில் தப்பிச்சு கன்னிக்காய் வச்சாலும் கருகி போடுது. இந்த நோய் எந்த மருந்துக்கும் கட்டுப்பாடாக மாட்டேது. பாருங்க எப்படி கருகி போயிருக்குன்னு. இந்த வருஷம் நல்லா லாபம் பார்க்கலான்னு பார்த்தோன்னே இப்படி ஆயிட்டு. எங்களுக்கு கொல்லைக்கு செலவு பண்ண காசை கூட எடுக்க முடியாது போல். இந்த நோய் தாக்குதல் கஜா புயல் வந்தனால தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், நல்லா காய் காய் வச்சு பூ பூத்துருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள் எப்படி கருகி போயிருக்குன்னு. ரெண்டு ஏக்கர் முந்திரி தோப்பு வச்சுருக்கோம், எல்லாமே இப்போ தான் கருகி போயிட்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் முந்திரி தோப்பு வச்சுருந்தீங்க, இந்த நோய் தாக்குதலுக்கு என்ன பண்ணுறான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள்லாம் மருந்தாக அடித்து பார்த்துட்டு எதுக்குமே கட்டுப்படல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.